கிறிஸ்துவ உலகத்துல இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு முக்கியமான சந்தேகம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே ரெகுலரா வந்து நம்ம ஜெபிக்கிறோம். ஆனா வந்து இந்த ஜெபம் எதுக்கு? இல்லைன்னா ஏன்? இந்த ஜெபம் அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்ததா? இல்லைன்னா இந்த ஜெபத்தினால என்னென்ன காரியங்கள் நடக்கும்? இப்படி நிறைய சந்தேகங்கள் இருக்கு. இன்னைக்கு இந்த சந்தேகங்களை பத்தி நம்மோட பேசுறதுக்காக பிரதர் இம்மானுவேல் வந்திருக்காங்க. ஜெபம் அப்படிங்கிறதுக்கு என்ன ஒரு டெஃபினிஷன் என்ன கொடுக்கலாம்?
மனிதன் தேவனோட பேசுகிறதும் தேவன் மனிதனோட பேசுகிறதும் அப்படின்னா ஜெபம். அதாவது ஒன் வே டாக் ஆயிடக்கூடாது. மனுஷர் மட்டும் உட்காந்து ஆண்டவர்கிட்ட பேசிட்டு போனாங்க, நம்ம மட்டும் போய் ஆண்டவர்கிட்ட உட்காந்து நான் 3 மணி நேரம் ஜெபம் பண்ணேன், 4 மணி நேரம் ஜெபம் பண்ணேன், என்ன ஜெபம் பண்ணீங்க அப்படின்னா கடைசியில் என்ன பண்ணோன்னே தெரில. நம்முடைய பிரச்சனைகள்லாம் நம்முடைய குறைகள் எல்லாம் நமக்கு தேவையானதெல்லாம் வரிசையாக உட்காந்து ஒரு ஹாஃப் அன் ஹவரோ இல்லை 1 ஹவரோ இல்லை 2 மணி நேரமோ உட்காந்து புலம்பி அழுதுட்டு ஜெபம் பண்ணிட்டு போகிறவங்க கூட இருக்கிறாங்க. சரி, 2 மணி நேரம் நீங்கள் உட்காந்து ஜெபம் பண்ணீங்களே, என்ன நடந்துச்சு அப்படின்னா அதுக்கு ரிசல்ட் ஒன்றும் இல்லை. இது ஜெபம் கிடையாது, அது ஜெபமே கிடையாது. அப்போ ஜெபம்னா நம்ம ஆண்டவரோட பேசணும், ஆண்டவர் நம்மோட பேசணும். அந்த ஒரு அனுபவம் தான் ஜெபம்.
இப்போ ஆண்டவர் பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்து பார்த்தீங்கன்னா, அவங்களோட சீஷர்கள் கேட்குறாங்க, இப்போ ஜெபம்னா எப்படி நாங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லி. உடனே இயேசுநாதர் வந்து ஒரு ஃபார்மேட் சொல்லி கொடுக்குறாரு, இந்த மாதிரி ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்னைக்கு நாட்கள்லும் சில சபைகளில் சில ஐக்கியங்களில் வந்து அந்த மாதிரி ஒரு ஃபார்மேட்டை அவங்க யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இல்லை ஜெபம் அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரி ஒரு ஃபார்மேட்டில் தான் நம்ம பண்ணணுமா, இல்லை ஆண்டவர் ஏன் அந்த மாதிரி ஒரு ஃபார்மேட் கொடுக்குறாரு, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இயேசு சாமி சொல்லி கொடுத்தார் இல்லையா, எப்படி ஜெபம் பண்ணணும். நீங்கள் ஜெபம் பண்ணும்போது அறை வீட்டை பூட்டிக்கிட்டு போய் ஜெபம் பண்ணுங்க. அறை வீட்டை பூட்டி கொண்டு பரலோகத்தில் இருக்கிறதான பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணுங்கள். அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற பிதா உங்களுடைய ஜெபத்தை கேட்டு உங்களுக்கு பதில் செய்வார். அப்போ நம்ம ஜெபம் வந்து பரலோகத்தில் இருக்கிற பிதா கேட்கிற மாதிரி அறை வீட்டை பூட்டி கொண்டு அப்படின்னா வெளிப்பிரகாரமாக நம்ம அறை வீட்டை பூட்டி அது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கத்தில் ஜெபங்கிறதுல எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் வரக்கூடாது.
ரகசிய ஜெபம் அப்படிங்கிறீங்களா?
ஆமாம், தேவனுக்கும் நமக்கும் அது ஒரு கான்டாக்ட் ஆகிற ஒரு நேரம்.
தனிப்பட்ட நேரம்,
ஆமாம், அந்த நேரத்தில் வந்து சின்ன பிள்ளைங்க குறுக்கு குறுக்க ஓடி விளாண்டுக்கிட்டு அந்த மாதிரி ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் இருந்தது அப்படின்னா அது நமக்கு ஆண்டவரோட ஒரு மனமும் வராது.
ஒரு மனம் இருக்கணுங்கிறீங்க. ம்.
அது அது ஒரு டிஸ்டர்ப் ஆகும். ஏசுசாமி சொல்லிக் கொடுத்தா அப்படி சொல்லி கொடுத்தாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
அதான் இப்போ நான் முன்னாடி கேட்டது மாதிரி பரமண்டலத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே அப்படின்னு சொல்லி நிறைய ஜெபங்கள் இருக்கு. ஸோ அந்த மாதிரி இன்னைக்கு நாட்களிலும் அப்படி ஜெபிச்சாதான் ஆண்டவர் கேட்பாரா?
இப்போ பரம மண்டலங்கிற ஜெபம் வந்து கிறிஸ்தவ வாழ்க்கையில் வந்து இன்னைக்கு அநேகர் வந்து இன்னைக்கு வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, 40 வருஷமா இன்னும் பரமண்டலங்கள் பிதாவே உம்முடைய நாமம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரலோகத்தில், இன்னைக்கு வரைக்கும் அந்த ஜெபம் தான்.
ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அப்போ ஆமாம்
அதுக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு அவங்க என்ன prayer பண்ணுறது, எங்கள் prayer பண்ணுங்க அப்படின்னம்னாலே பரம மண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே இப்படி தான் சொல்லி ஸ்டார்ட் பண்ணி அப்படியே முடிச்சிடுறாங்க.
போகும். ம். ஆ.
எங்கள் கடனாளிகளுக்கு எங்கள் கடனை மன்னிப்பது போல நீரும் எங்களுடைய கடனை அன்றன்று ஆகாரத்தை தாரும் அப்படின்னு சொல்லி பரமமண்டல ஜெபத்தை பண்ணி முடிச்சிடறாங்க. இதுதான் ஜெபம்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் நிறைய பேர் ஜெபமாகவே வச்சிருக்கிறாங்க.
ம்.
ஆனால் இதுக்கு மேலேயும் ஒரு படி இருக்குது prayer அப்படிங்கிறதுல.
ம். ம்.
அதையும் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். ப்ரேயருங்கிறது நம்ம ஆண்டவரோட பேசுறது, ஆண்டவரோட நம்மளோட பேசுறது, அது ஒரு உறவாடுகிற ஒரு அனுபவம், உறவாடுகிற அனுபவம்.
ம்.
அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்ம படிக்கலாம் வேதத்தில்.
ம்.
நம்ம யாக்கோபு ஜெபம் பண்ணார், தனித்திருந்து அவருக்கு ஜெபம் பண்ணார்.
ம். ஆமா.
அவர் நைட்டு ஃபுல்லாக ஜெபம் பண்ணார். சார் தனியாகவே உட்காந்து ஜெபம் பண்ணியிருந்தாரா? இல்லை, அவர் ஒரு மனுஷனோட போராடுறது போல ஜெபம் பண்ணார் அப்படின்னு சொல்லி நம்ம படிக்கிறோம்.
ம். அந்த ஜெபத்தோட ஃபார்மேட்ட நம்ம யூஸ் பண்ணலாமா? இல்ல வந்து நம்மளா எப்படியோ நம்ம பேசுற மாரி பேசலாம் அப்படிங்கிறீங்களா?
ஆமாம், அதான் ஒரு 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 ஃப்ரெண்டோட உட்காந்து பேசணும்னா எவ்வளோ நேரம் பேசுவோம்?
ம்.
அதே போல் ஆண்டவர் நமக்கு ஒரு நண்பராக மாற வேணும், மாற்ற வேணும். நம்ம ப்ரேயருக்கு லைஃபுங்கிறது ஐக்கியம் வேணும், ஐக்கியம் வேணும்.
ம். ம். அந்த அளவுக்கு ஒரு ஐக்கியம். சரி, சரி.
அப்போ prayer போர் அடிக்கக்கூடாது, போர் அடிக்காது.
ம். ம்.
ஆண்டவர் ஒரு நண்பனை போல இருந்தாருன்னா போர் அடிக்காது.
மோசே வந்து 40 நாட்கள் பேசுன மாரி.
மோசே 40 நாள் மலையில் உட்காந்துருந்தார்ல, எப்படி உட்காந்துருந்தார்?
ம். ம். சாப்பிடல, தண்ணி குடிக்கல.
இரவும் பகலும் தண்ணி குடிக்காமல்.
ஆமா.
இன்னைக்கு ஒரு மனுஷன் அப்படி உட்கார முடியுமா?
ஆ, ஆ.
சொல்லுவாங்க 40 நாள் நான் ஃபாஸ்டிங் போட போகிறேன் அப்படின்னு. ஆனால் 40 நாள் ஃபாஸ்டிங் போட்டு என்ன பண்ணியிருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, சும்மா சுற்றிட்டு வந்திருப்பாங்க.
ஆமா. ம்.
அதில் வந்து பிரயோஜனம் இல்லை. அதுபோல் அப்போ 40 நாள் வந்து மோசே இருந்தது போல் போய் மோசே ஐக்கியமாக இருந்து தனிப்பட்ட விதத்தில் மோசே மலைக்கு போகும்போது கோவப்படுற ஒரு நபராக போனார்.
ம். ம். ஆண்டவரோட ஐக்கியமா தனிப்பட்ட முறையில. ம். ம்.
சரி, மலையிலேருந்து இறங்கி வரும்போது கோவம் விட்டுச்சான் பார்த்தா ஜனங்க பண்ணுறதை பார்த்த உடனே இன்னும் டென்ஷன் அதிகமாகி போச்சு.
இன்னும் கோவம் அதிகமாயிடுச்சு. ஆமா.
டென்ஷன் அதிகமாகி போச்சு. ஆனால் மறுபடியும் ஆண்டவர் சொல்கிறாரு, மறுபடியும் கூப்பிட்டாரு, மறுபடியும் போனார்.
ஏறி வா.
மறுபடியும் பார்த்தா மோசைக்குள்ளே இருக்காங்க, மோசேயை போல சாந்த குணமுள்ள மனுஷனை நானே பார்க்கலன்னு சொல்லி ஆண்டவரே சாட்சி கொடுக்குற அந்த ஒரு அனுபவத்துக்கு மோசே வந்துட்டார்.
பூமியிலே இல்ல. முகம் பிரகாசிக்குது.
முகம் பிரகாசிக்குது. அப்போ மோசேயினுடைய அந்த prayer மூலமாக மோசேக்குள்ள ஒரு மாற்றம் உண்டாச்சு.
ம். ம்.
ஜெபம் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும்.
இன்னைக்கு நெறைய பேர் கேட்கிற ஒரு கேள்வி என்னன்னா, நான் நெறைய விஷயங்களுக்காக ஜெபிக்கிறேன். ஆனா வந்து அதுக்கான பதில்கள் எனக்கு கிடைக்கல. ரொம்ப வருஷமா நான் போராடி ஜெபிக்கிறேன். ஆனா பதில் கிடைக்கல. ஏன் ஆண்டவர் வந்து என் ஜெபத்த மட்டும் கேட்க மாட்றாரு? மற்றவர்களுடைய ஜெபங்கள் என்ன விட மோசமானவங்க ஜெபத்தெல்லாம் ஆண்டவர் கேட்டுர்றாரு. அவங்க கேட்டோன்னே குடுத்துர்றாரு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த ஜெபம் கேட்கப்படுகிறதுக்கும், கேட்கப்படாததுக்கும் இருக்கிற வித்தியாசத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது இப்போ நான் ஒரு காரியம் ஜெபம் பண்ணுறேன், ஜெபிக்கிற காரியம், நான் ஆண்டவர்கிட்ட கேட்கிற காரியம், ஜெபத்தில் ஒரு நிறைய வகை இருக்குது.
ம்.
ஒன்று ஜெபிச்சு நம்ம கேட்குற ஒரு காரியம் இருக்குது.
ம்.
ரெண்டாவது ஜெபிச்சு மற்றவங்களுக்கு வாங்கி விடுதலை வாங்கி கொடுக்குறது, அது ஒரு பகுதி இருக்குது. மூணாவது வந்து எனக்குள்ள ஒரு வளர்ச்சி உண்டாகணும், என்னோட ஸ்பிரிச்சுவலில் ஒரு க்ரௌத் உண்டாகணும் அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு பகுதி இருக்குது.
ம். ம்.
இப்படி அப்போ நம்ம ஜெபம் பண்ணுற ஜெபம் வந்து எப்படிப்பட்டதாக இருக்குதுங்கிறத முதலாவது ஆண்டவர் பார்க்குறாரு.
ம்.
அந்த ஜெபத்தில் ஆண்டவருக்கு ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுதா, அவருடைய நாமம் உயர்த்தப்படுதா அப்படிங்கிறதான் பார்க்குறாரு.
ம்.
அதை பார்த்து தான் நமக்கு அந்த prayer வந்து சக்ஸஸாக ஃபெயிலியராங்கிறதே தெரியுது.
ம். அதான்.
வந்து ஒரு குழந்தை கையில் என்ன செய்ய மாட்டோம், ஒரு 500 ரூபா தலை கொடுக்க மாட்டோம்.
ம். ம். ஏன்னா அதுக்கு வேல்யூ தெரியாது.
கொடுத்தோம்னா அதுக்கு என்ன பண்ணணும்னா கிழிச்சு போட்டு போயிடும்.
ம். ம்.
அதுக்கு 500 ரூபா தலையோட அந்த வேல்யூ தெரியாது.
ம். ம்.
அப்போ அதை போல் அதை தான் ஆண்டவர், அதே தான் ஆண்டவர் நம்மளையும் பார்க்குறாரு. அப்போ நம்மளை பார்த்து நம்ம அதை ஆண்டவர் நம்ம கேட்குற காரியம் ஆண்டவருக்கு பிரயோஜனமாக இருக்கணும், நமக்கும் பிரயோஜனமாக உபயோகமாக இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்து ஆண்டவர் கொடுக்குறாரு.
ம். ம்.
வெறும் எனக்கு மட்டும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் கேட்டேன் அப்படின்னாலுமே ஆண்டவர் கொடுக்கறது இல்லை.
கிடைக்காது.
பைபிள் வசனமும் அப்படி தான் சொல்லுது. உங்கள் இச்சைகளை நிறைவேற்றும்படியாக நீங்கள் எதாவது கேட்டீங்க அப்படின்னா அது ஆண்டவர் கொடுக்கறது இல்லை அப்படின்னு சொல்லி.
ம். ஓகே. இப்ப நீங்க இத சொல்லும்போது, எனக்கு ஒரு காரியம் நினைவுக்கு வருது. நெறைய பேர் சொல்றாங்க, உங்களுக்கு புடித்த காரியங்கள வந்து நீங்க தொட்டு ஜெபம் பண்ணுங்க. நான் யாரையும் குற்றப்படுத்தல. ஆனா வந்து சில ஒருத்தர் அப்படி பிரசங்கத்துல சொல்றாங்க. அதே மாரி வந்து 100 ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அது என்ன காரியம்னாலும் சரி கிடைச்சிரும். அப்புறம் வந்து தொட்டு ஜெபம் பண்ணுங்க. இப்போ ஒரு கார் புடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னா, நான் ஸ்ட்ரீட்ல நடந்து போகும்போது இந்த கார் எனக்கு புடிச்சிருக்கு. ஆண்டவரே இந்த கார் தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி தொட்டு ஜெபம் பண்ணுங்க. அப்புறம் வந்து அத லாக் பண்ணுங்க. அப்படிலாம் கூட பிரசங்கம் பண்றாங்க நெறைய பேரு. ஸோ இது வந்து எந்த மாதிரியான ஒரு காரியமா இருக்கும்? இல்ல அது எப்படி சரியா?
அதாவது தொட்டு ஜெபம் பண்ணுங்க அப்படிங்கிறது வந்து நீங்கள் பைபிள் வசனத்தை தொட்டு ஜெபம் பண்ணுங்க.
ம்.
எங்கெங்கேயோ எதை எதையோ தொட்டு ஜெபம் பண்ணுறதுக்கு பைபிள் வசனத்தை தொட்டு ஜெபம் பண்ணுங்க.
வாக்குத்தத்தமா எடுத்துக்கணும். ம்.
வசனம் தானே இயேசுன்னு சொல்லி நம்ம அறிஞ்சிருக்கிறோம், அதான் நம்ம விசுவாசிக்கிறோம்.
ஆமா. ம். வார்த்தை. ஆமா.
வார்த்தையாக இயேசு வந்தார். அப்போ பைபிள் வசனம் தான் இயேசு.
ம்.
வார்த்தையை தொட்டு ஜெபம் பண்ணுங்க, பைபிள் வசனத்து மேலே கை வச்சு ஜெபம் பண்ணுங்க.
ம். ம்.
எனக்கு கார் வேணும்னு சொல்லிட்டு ரோட்டில் போகிற வர கார் மேலாம் கை வச்சு ஜெபம் பண்ணிட்டு இருந்தோம்னா பின்ன கார் அவனுக்கு ஆண்டு கொடுத்துருக்கிறாரு.
கரெக்ட்.
அவன் கார் வேணும்னு சொல்லி அதில் போய் கை வச்சு ஜெபம் பண்ணா அவன் கார் நம்ம கிடச்சிருமா? அவனுக்கு கிடைக்க போகிறது இல்லை.
கரெக்ட்.
உங்களுக்கு வேணுமா கை வச்சு வசனத்தின் மேலே கை வச்சு ஜெபம் பண்ணுங்க. நீங்கள் சொல்லியிருக்கிறீங்களே ஏசப்பா, ஆனால் காருக்காக பொருளுக்காக வீடுக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லி பைபிள் எதுவுமே சொல்லலை. ஒரு யூடியூப்பில் நம்ம லைவ் prayer நடத்திக்கிட்டு இருக்கும்போது ஒரு பிலீவர் வந்து கேட்டார். ஒரு பிலீவர் இல்லை, ஒரு தேவன் அறியாத ஒரு மனுஷர் தான். அவர் வந்து கேட்டாப்புல, எப்படி பிரதர் உங்களுடைய தேவைகள் என்ன என்பதெல்லாம் அவர் அறிந்திருக்கிறார், பின்ன ஏன் ஜெபம் பண்ணுறீங்க? பரமபிதா உங்களுக்கு தேவையானதெல்லாம் அறிஞ்சிருக்கிறாரு, ஏன் ஜெபம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். லைவ்ல prayer பண்ணிக்கிட்டு இருக்கும்போது.
ம். ம்.
அப்போ நம்ம தேவை என்னங்கிறத அறிஞ்சிருக்கிறார். கார் வேணுமா, ட்ரெஸ்ஸு வேணுமா, சாப்பாடு வேணுமா, நான் தங்குறதுக்கு வீடு வேணுமா, இதெல்லாம் அறிஞ்சிருக்கிறார்.
இந்த உலகத்துக்குரிய காரியங்கள். ம்.
இதுக்காக வந்து தனியாக நான் prayer பண்ணி போகிற இதுக்கு வந்து கை வச்சு எங்கேயும் ஜெபம் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
ம்.
இந்த லேண்டு கிடைக்கணும், லேண்டு மேலே கை வச்சு ஜெபம் பண்ணுங்க.
கை வச்சுக்க. ம். ம்.
இந்த பத்திரத்து மேலே கை வச்சு ஜெபம் பண்ணுங்க, அது இல்லை அதுக்கு கை இது மேலே இல்லை, அது மேலே கை வச்சு ஜெபம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ ஒரு பத்திரம், வீடு பத்திரம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. கட்டிக்கிட்டு இருக்கிற அந்த ஒரு ஸ்டேஜில் அது ஒரு பாதியில் நிற்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு, காசு வசதி இல்லை. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை என்ன பண்ணலாம், அவங்க பத்திரத்தை எடுத்து கை வச்சு, பத்திரத்து மேலே கை வச்சுன்னா கை வச்சு இந்த ஆல்ரெடி தந்துட்டார் ஆண்டவர், அந்த வீடு கட்டுறதுக்கு இப்போ பெண்டிங்கில் நின்றுக்கிட்டு இருக்குது, இந்த தடைகளை மாற்றுங்க சுவாமின்னு சொல்லி அந்த பத்திரத்தை கை வச்சு, எதுக்காக கை வச்சு ஜெபம் பண்ணுறேன்னா ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுற மாதிரி, ஆண்டவரே இதை நாங்கள் உம்முடைய இனிமேல் நீங்கள் வந்து இந்த பாரம் எடுத்துக்கோங்க, இவ்வளோ நாள் இந்த பத்திரம் என்கிட்ட இருந்தது, நாங்கள் தான் இந்த வீடை கட்டிக்கிட்டு இருந்தோம், பண்ணிக்கிட்டு இருந்தோம், இனிமே இருக்கிற முழு பாரத்தையுமே நாங்கள் உங்ககிட்ட கொடுக்குறோம் சொல்லி கை வச்சு அப்படி ஜெபம் பண்ணுங்க.
நீங்க ஜெபிக்கலாம். பொறுப்பெடுங்க. ஆமா. ம். ம். கர்த்தர் பொறுப்பெடுத்து நடத்தணும். நீங்க எடுத்துக்கங்க. ம்.
அது நல்ல விஷயம், நல்ல விஷயம்.
ம். ம். ம்.
இன்னும் பத்திரமே வரல, அவன் வந்து ஜெராக்ஸ் காப்பி கொடுத்துட்டு போயிருப்பான்.
யாரோ வீட்டு பத்திரத்த.
3 கோடி ரூபா 2 கோடி ரூபா இருந்தாங்கன்னு சொல்லி பத்திரம் காப்பி கொடுத்துட்டு போயிருப்பான்.
ம்.
அது மேலே கை வச்சு இயேசுவின் நாமத்துல இந்த இடம் நாளைக்கு இந்த அடுத்த வாரத்தில் ரிஜிஸ்டர்ஸ் ஆயிரணும் அப்படின்னு அது வந்து பண்ணக்கூடாது.
ம். ம். நான் ம். அப்படி பண்ணக்கூடாது. ம். ம். இன்னொன்னு அது தேவ சித்தமானும் நமக்கு தெரியாது.
அது தேவ சித்தமானு தெரியாது.
ம்.
தேவ சித்தமாக இருந்தால் ஆண்டவரே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி கொடுத்துட்றாருல வழியை, ஆண்டவரே உங்களுக்கு அந்த இடத்த கொடுத்துட்றாரு, சமாதானம் கிடைக்குது.
ம். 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 ம்.
அப்படி அந்த இடம் உங்களுக்கு கிடைக்கலன்னா கூட சமாதானம் இருக்கும்.
ம்.
அது தேவ சித்தத்தின்படி நடக்கிறது. அப்படி
இது இன்னொரு விஷயம், இப்போ கேட்கப்படாத ஜெபங்கள் அப்படின்னு நெறைய இருக்கு. இப்போ வேதத்திலயும் இருக்கு. நம்மளுடைய வாழ்க்கையில நெறைய காரியங்கள் நம்ம கேட்கறது கிடைக்கிறது இல்ல. ஸோ இதுக்கான காரணங்கள் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
அதுக்கான காரணம் என்னன்னா ஆண்டவரோட இருக்கணும், அவ்வளோதான், வேற என்ன.
ம்.
இப்போ நம்ம கேட்குறோம், ஆண்டவர் கொடுக்கல, என்ன செய்யலாம்? நான் கேட்டது ஆண்டவர் கொடுக்கலையா, அவர் ஆண்டவரே கிடையாதுன்னு சொல்லிட்டு ஆண்டவர் விட்டு போயிடலாமா?
போயிடக்கூடாது. ம்.
ஆண்டவர் நமக்கு டிலே பண்றாரு அப்படின்னா நம்ம இன்னும் அதிகமாக ஆண்டவரோட இருக்கணும்னு தான் ஆண்டவர் விரும்புறாரு.
ம். இன்னொன்னு அதுக்கான காலங்கள் அப்படின்னு இருக்கு.
அதுக்கான காரணம் சகலத்தையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்கிற தேவன்.
காலத்துல நேர்த்தியா
அப்போ அவருக்குரிய டைம் வரும்போது அவர் அதை கரெக்டாக எடுத்து செய்வார்.
செய்வார். ம். ம்.
அதனால அதில் டிலே பண்ண மாட்டார். ஆனால் அந்த இடத்துல ஆண்டவர் டிலே பண்ணுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் லைஃப் ஆண்டவரோட இருக்கிற அந்த அனுபவம் இன்னும் ஜாஸ்தி ஆகணும்னு சொல்லிட்டு தான் ஆண்டவர் டிலே பண்றாரு.
கொஞ்சம் அதுக்காக. சிலர்த்தர் வந்து நான் ஜெபிச்சேன்னா கண்டிப்பா இது நடக்கும். நான் ஒரு பெரிய ஜெப வீரன் அப்படின்னுலாம் சொல்லிக்கிறாங்க. இது வந்து சிலர்த்தருக்கு மோட்டிவேஷனா மாறுது. சிலர்த்தருக்கு வந்து அது வந்து டிஸ்கரேஜ் ஆயிருது. நம்மலாம் அந்த அளவுக்கு இல்ல.
நம்ம அந்த மாதிரி ஜெபிக்க மாட்டேங்கிறோம்.
ஜெபிக்க முடியல அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த மாரி நான் ஒரு ஜெப வீரன் அப்படின்னு சொல்லிக்கிறது ஒரு நல்ல விஷயமா? இல்ல அத சொல்லக்கூடாதா?
இல்லை, ஜெப வீரன்னா சொல்லணும்னு அவசியம் இல்லை.
ஆ.
இப்போ நான் ஜெப வீரன்னு வச்சுக்கோங்களேன், என்னை பார்த்து பார்க்குறவங்க நான் ஜெபிக்கிறத பார்த்து அவங்க வந்து சொல்லணும்.
அவங்களுக்கே தெரியும். ம். ம்.
அவங்க வந்து என்கிட்ட சொல்லக்கூடாது.
ம்.
என்ன எனக்கு தெரிஞ்சவங்க இல்லை வேற யார்கிட்டயாவது அவங்க போயிட்டு அந்த பிரதர் கொஞ்சம் நல்லா ஜெபிக்கிறாரு, நம்ம அவர்கிட்ட போய் காரியங்களை சொல்லலாம், ப்ரேயர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை குறித்து இன்னொருத்தர் யாராவது நம்ம காது கேட்காம இன்னொரு இடத்துல சொல்லணும்.
ம். சொல்லி ஜெபம் பண்ணு. ம்.
ஏசுசாமி அங்கங்கே போய் ஜெபிச்சார், சீசர்கள் கூடயே இருந்தாங்க. ஆனால் எந்த இடத்துல கூட போயிட்டு ஏசுசாமியை குறித்து ஏசுசாமி போல பயங்கரமாக ஜெபிக்கிறாரியா, ஆனால் ஏசுசாமி மாதிரி நம்ம இங்கே ஏசுசாமி மாதிரி நம்ம எல்லாருமே ஜெபிக்கணுங்கிறது எங்கேயுமே சீசர்கள் எங்கேயுமே மோட்டிவேஷன் பண்ணல.
அப்படின்னு சொல்லல. அவங்க ம்.
யாரும் எங்கேயுமே எடுத்துக்க ஏசப்பாவே எடுத்து அவங்க எந்த இடத்துலையும் சொல்லலை.
ம்.
prayer லைஃப்பில் மட்டும் இயேசுவே சொல்லலை.
இயேசுவே சொல்லல.
நான் இந்த மாதிரி பாருங்க, நான் சீசர்களே நீங்கள் எல்லாரும் தூங்கிட்டு இருக்கிற வந்து எழுப்புனாரு, எந்திரிச்சு ஒரு மணி நேரமாவது ஜெபம் பண்ணுங்க என் கூட அப்படின்னு எழுப்புனாரு.
மலை மேல போய் ஜெபிக்கிறேன். ம்.
நான் ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணுறேன், நீங்கள் ஏன்டா ஜெபம் பண்ண மாட்டேங்கிறீங்க, சோம்பேறீங்களா அப்படின்னு சொல்லி தன்னுடைய prayer லைஃப் வந்து அவர் எடுத்து காட்டலை.
அப்படின்னு கேட்கல. ம். எடுக்காது. ம்.
ஆனால் நம்ம மோட்டிவேஷன் பண்ணார், ஜெபம் பண்ணுங்க ஜெபம் பண்ணுங்க, சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்க இப்படிலாம் சொல்லி நல்ல வார்த்தையில சொல்லி மோட்டிவேஷன் பண்ணாரே தவிர்த்து டிஸ்கரேஜ் பண்ணி பின்னால் தள்ளலை.
ம். சரி. ம். ஓகே.
அதை கம்பேர் பண்ணி காட்டலை.
ம். ம்.
நீ எப்படி இருக்கிற நான் எப்படி இருக்கிறேன் பாரு அப்படிங்கிறத சாமி ஜெபத்தில் சொல்லலை.
ஸோ இயேசுவே காட்டாத விஷயத்த நம்ம எப்படி செய்யறது?
காட்டாத விஷயத்தில் நான் வந்து ஜெப வீரன் அப்படின்னு போடணுங்கிற அவசியம் இல்லை, அவசியம் இல்லை.
ம். சொல்றதுல விஷயம் அவசியம் இல்ல. ஓகே.
இல்லை நல்ல ஒரு prayer பண்ணுறவங்க வந்து அது வார்த்தை சொல்ல மாட்டாங்க.
மாட்டாங்க. ஓகே.
ஒரு ஜெப வீரனாக இருந்தால் அந்த வார்த்தை வராது.
வராது.
சரி. அது அது சொந்தமா மேன்மை பாராட்டிக்கிற மாரி ஒரு விஷயமா கூட அமையும்னு நெனைக்கிறேன். இல்லையா?
அது அப்படி அப்படி அமைஞ்சிருச்சுன்னா அது அவங்களே வந்து அதை கரெக்ட் பண்ணிட்டாங்கன்னா அது நல்லது.
ம். நல்லது.
இல்லைன்னா நாளை பின்ன அந்த ஜெப வாழ்க்கைங்கிறது அவங்க லைஃப்பில் சுத்தமாக இல்லாமலே போயிடும், இல்லாமலே போயிடும்.
டவுன் ஆயிடும். ம், ம்.
நான் ஜெபிக்கிறேன், நான் ஜெபிக்கிறேன், என்ன போல் யாருமே ஜெபிக்கிறவங்க இல்லை அப்படின்னா எந்த கேட்டகரியில் வந்துடுதுன்னா பரிசேயன் ஆயக்காரன் அதில் வந்துடுது, அந்த இதில் வந்துடுது.
அந்த கேட்டகரியில ம், ம்.
அப்போ அதுக்கு பிற்பாடு அவங்க ஜெபம் பண்ணி வேஸ்ட்டு.
வேஸ்ட். ம், ம். சும்மா ஒரு கடமைக்காக ஜெபிக்கிறோம்.
கடமைக்காக எல்லாரும் பார்வைக்காக ஜெபிச்சுட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜெபம்.
ஓ. இப்போ ஜெபத்துல நெறைய வகைகள் இருக்கு. உபவாசிச்சு ஜெபம் பண்றது, கண்ணீர் விட்டு ஜெபம் பண்றது, இப்படி நெறைய வகைகள் இருக்கு. இப்போ முக்கியமான சில வகைகள பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. ஏதாவது
முக்கியமாக ஜெபம் பண்ணுறதுன்னா அதான் உபவாசம் போட்டு ஜெபிக்கிறோம், கண்ணீர் விட்டு ஜெபிக்கிறோம், பொதுவான சில காரியங்களுக்காக. இப்போ சில ஃபாஸ்டிங் பார்த்தீங்கன்னா அதான் தாவீது தன்னுடைய குழந்தைக்காக வந்து அவர் ஃபாஸ்டிங் எடுத்து ஜெபிச்சார்.
ம்.
அப்படியே அவர் குழந்தைக்காக அப்படி ஃபாஸ்டிங் போட்டு ஜெபிக்கும் போது அந்த குழந்தை உயிரோட வரணும் அப்படின்னு தான் எதிர்பார்த்து அப்படித்தான் அவர் இருந்தார்.
அப்படின்னு எதிர்பார்க்கிறார்.
ஆனால் பதில் கிடைக்கல.
நடக்கல. தேவ சித்தம் இல்ல.
ஆமாம், அது வந்து வேஸ்ட்டாக போச்சு. அந்த உபவாசமே அந்த ஃபாஸ்டிங்கே வேஸ்ட்டாக போச்சு. சரி, ஃபாஸ்டிங் வேஸ்ட்டாக போச்சுங்கிறதுனால அதோட கடையை மூடிட்டோம் போகல.
ம், ம்.
அதுக்கப்புறமா இனிமேல் ஜெபம் வேணாம், ஒன்றும் வேணாம், இனி கடவுளே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டும் போகல.
அப்படின்னு போல. ம்.
மறுபடியும் ஆண்டரோட ஸ்டாண்ட் பண்ணார்.
ம்.
அந்த பிள்ளை இறந்த உடனே சாவி என்ன பண்ணார், ஃபாஸ்டிங்கை முடிச்சு சாப்பிட ஆரம்பிச்சார்.
சாப்பிட்டு.
இன்னும் அடக்கம் பண்ணல, எதுவும் பண்ணல, பிள்ளை அப்படியே தான் இருக்குது.
ம்.
பிள்ளைக்காக அழலை. அவ்வளோ நேரம் அழுதுகிட்டு இருந்தா மனுஷன், பிள்ளை இறந்ததுக்கு பிற்பாடு அழலை.
ம், ம்.
ஏன்னா அவருக்குள்ள ஒரு நம்பிக்கை இருந்தது. இப்போ அது ஒரு உபவாசம் பண்ணி ஜெபிச்சதுல அது ஒரு வகை.
ஓகே.
நினிவே ஜனங்கள் ஆண்டோடைய நியாய தீர்ப்பை கேட்ட உடனே ராஜா முதற்கொண்டு இறங்கி உட்காந்து உபவாசம் போட்டு அழுதாங்க.
ம். ம்.
ஆனால் அந்த உபவாசம்,
ஒரு மனம் திரும்புதலுக்கான ஒரு ஜெபம்.
ஆமாம், இப்போ அந்த உபவாசத்தை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மனம் திரும்புறதுக்காக ஒரு உபவாசம் எடுத்தாங்க. அந்த உபவாசம் ஃபெயிலாக போகலை, சக்ஸஸ் ஆச்சு.
சக்சஸ் ஆகும்.
அவங்க மேலே வந்தான அந்த பனிஷ்மெண்ட்டு நியாய தீர்ப்பை சாமி மாற்றினார்.
ம்.
அவங்க உபவாசம் போட்டது வீணாக போகலை. அவங்களுக்காக மனம் இறங்கினார்.
ஆமா. ம்.
மனம் இறங்கி அந்த அவங்களுக்கு சொன்னதான நியாய தீர்ப்புலேருந்து ஆண்டவர் அவங்களை தீங்குக்கு மனஸ்தாபப்பட்டார்.
ம். ம். இயேசு நான் ஊழியத்துக்கு போறதுக்கு முன்னாடி 40 நாள் ஜெபிக்கிறார்.
இயேசு பாருங்க, ஊழியத்தை தொடங்குறதுக்கு முன்னால் ஞானஸ்நானம் எடுத்ததுக்கு பிற்பாடு 40 நாள் அவரும் வந்து வனாந்தரத்தில் ஜெபம் பண்ணார்.
வனாந்தரத்துல.
இப்போ பல விதமான சோதனைகள் பிரச்சனைகள்லாம் அவர் சந்திச்சார். பிசாசின் மூலமாக பல சந்தித்து அவர் ஜெயிச்சார்.
அது ஜெயிக்கிறார்.
அப்புறம் அவருடைய ஃபாஸ்டிங்குமே சக்ஸஸ்.
சக்சஸ். அன்னாள்.
அன்னாள் தேவனுடைய சமூகத்தில் ஜெபம் பண்ணாங்க. அவங்களுடைய ஜெபமுமே வீணாக போகல.
அந்த
அவங்க இருதயத்தை ஊற்றி ஜெபிச்சாங்க. ஒரு ஊழியக்காரன் பார்க்கணும், ஒரு pastor பார்க்கணும், இல்லை வர்ற ஜனங்கள்லாம் என் ப்ரேயரை பார்க்கணும் அப்படிலாம் சொல்ல ஜெபம் பண்ணல.
வார்த்தைகளே வரல.
ஏன்னா அவளுக்கு இருந்த கஷ்டம் அப்படி இருந்துச்சு, அவளுக்கு இருந்த சூழ்நிலை அப்படி இருந்துச்சு.
ஈவன் ஊழியக்காரங்களே வந்து ஏலியே வந்து சொல்றாரு, ஏன் பிதற்றுற அப்படின்னு சொல்றாரு.
ஆ ஆ நீ என்னதை பிதட்டிக்கிட்டு இருக்கிற, நீ வந்து குடிச்சிட்டு வந்தவ போல உட்காந்து என்னத்தை புலம்பிக்கிட்டு இருக்கிற.
ம். வாங்கிட்டு இருக்க.
ஏன்னா இவளோட மனவேதனை ஏலிக்கு தெரியாது.
ம்.
யாருக்கு தெரியும்? கர்த்தருக்கு தெரியும்.
கரெக்ட். ம், ம்.
கர்த்தருக்கு தெரியும்.
ம், ம்.
அது தெரிஞ்சிருந்தது.
ம்.
அதனால வந்து இவ அந்த இடத்துல வந்து புலம்பி அழுதது எல்லாமே சாமி பார்த்தாரு.
ம்.
ரெண்டாவது, அவ பார்வைக்கான ஜெபம் பண்ணல, ஆமாம், யாருங்க ஆடல.
காட்டி
ரெண்டாவது நீங்கள் சொன்னீங்களே, நான் ஒரு ஜெப வீரன், அப்படி ப்ரேயர்லாம் அன்னாளுடைய prayer இல்லை.
அப்படின்லாம் சொன்னேன். ஆனா உண்மையிலேயே அவங்க ஒரு ஜெப வீராங்கனை தான்.
ஆமாம், உண்மையிலேயே அவருடைய இருதயத்தை ஊற்றி அவள் ஜெபம் பண்ணா.
ம்.
ஏன்னா அந்த சான்ஸ் எப்போ கிடைக்கும் சொல்லி அவள் காத்துக்கிட்டு இருந்தா.
ம். ம்.
எப்போ நான் ஆண்டோடைய பாதத்துக்கு போவேன், எப்போ கடவுளுடைய ஆலயத்துக்கு போவேன் அப்படிங்கிறத அவள் காத்துக்கிட்டு இருந்தா.
ஏன்னா துக்கம் அந்த அளவுக்கு இருக்கு.
அந்த அளவுக்கு இருந்துச்சு, அந்த அளவுக்கு இருந்துச்சு.
ம். ம்.
எல்கானா வந்திருந்தாரு, பிள்ளைங்க இருந்தாங்க, எல்கானோட இன்னொரு மனைவி இருந்தாங்க. இவங்கெல்லாம் இருந்தாலும் இவங்க யாருமே கூட அந்த இடத்துக்கு ஆலயத்துக்கு வரல. இவ தனியாக தான் போய் உட்காந்து prayer பண்ணிட்டு வந்தா.
ம். அதே மாதிரி சாமுவேல் கூட ஜெபிக்கிறாரு. சாமுவேல் யுத்தத்துக்கு வரும்போது ஜெபிக்கிறாரு.
சாமுவேலும் ஜெபிக்கிற அனுபவம் தான். ஆமாம், இடி முழக்கத்தை அனுப்பி பெலிஸ்தரை கலங்கடிக்கிறாரு.
ஆண்டவர் இடி முழக்கத்தை அனுப்பி இமீடியட்டா ஆமா, ஆமா.
சாமுவேலும் அந்த மாதிரி ஜெபிக்கிறார்.
ஜெபிக்கிற ஒரு ஆளு.
அந்த அம்மாவோட அந்த கேரக்டர் வந்து அப்படியே அவருக்குள்ளேயும் வந்துச்சு, அப்படியே இருந்துச்சு.
கரெக்டா அந்த பையனுக்கு இருக்கு. ம். ஸோ இப்போ நீங்க இப்போ முன்னாடி சொன்ன மாதிரி வந்து தரிசனம் இல்லைன்னா வந்து நமக்கு காட்ட ஆண்டவர் கொடுத்த பதில் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? இல்ல தரிசனங்கிறது வேறயா? ஜெபத்துல தனியா, தரிசனம் தனியா வருமா? எப்படி?
தரிசனம், இப்போ ஒரு காரியத்துக்காக prayer பண்ணுறோம். prayer பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இப்போ வந்து கண்ணு முன்னால் பார்க்குறது வந்து அது தரிசனம்னு சொல்ல முடியாது. அது கண்ணு முன்னாலன்னா இப்போ கண்ணை திறந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், பார்க்குற காரியங்களை தரிசனம் சொல்ல முடியுமா? தரிசனம் சொல்ல முடியாது. கண்களை மூடி நம்ம ஒரு காரியத்துக்காக prayer பண்ணிக்கிட்டு இருக்கும்பொழுது, படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கும்போது சொப்பனம் எப்படி வருது, அதே போல் நம்ம கண்ணை மூடினதுக்கு பிற்பாடு ஒரு ஸ்க்ரீன் மாதிரி ஆண்டு காமிச்சு அடுத்து உன்னோட லைஃப்பில் இப்படிலாம் நடக்க போகுது அப்படிங்கிறத காட்டுறாரு.
ம்.
எத்தனை பேர் காட்டுறாரு.
அதுதான் தரிசனம். ம்.
அதுவும் தரிசனம், அதுவும் தரிசனம்.
ம்.
ஜெபத்தில் கிடைச்ச தரிசனம், அந்த தரிசனம்.
ம்.
அந்த தரிசனம் வந்து சிலருக்கு குழப்பமா இருக்கும், சிலருக்கு வந்து இது தரிசனமா இல்லை ஜெபத்தில் நம்ம தூங்கி சொப்பனத்தை பார்த்துட்டோமா அப்படிங்கிற ஒரு டவுட் வந்துடுது சிலருக்கு.
ஏதாவது. ம். ம்.
வந்துருச்சுன்னா அப்போ அது அவங்களுக்கு தரிசனமா சொப்பனமாங்கிற அந்த ஒரு கன்ஃபியூஷன்லேயே போயிடுறாங்க.
ம்.
அப்போ ஆண்டவர் தரிசனம் மூலமாகவும் பதில் கொடுக்குறார்.
ம்.
prayer பண்ணும் பொழுது தரிசனம் மூலமாகவும் பதில் கொடுக்குறார்.
ஓ.
ஸோ ஜெபத்தில் ஆண்டவர் பேசுறது அப்படின்னு சொல்கிறது சில காரியங்களை வச்சு நம்ம ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது இதில் இந்த டிசிஷன் எடுத்தால் தான் கரெக்டு அப்படிங்கிறது நம்முடைய மனதில் ஆழமாக தங்கும், உறுதியாக இருக்கும், உறுதியாக இருக்கும்.
உறுதியா.
இந்த டிசிஷன் இதில் எடுத்தேன்னா, prayer பண்ணுற அந்த நேரத்தில் இந்த டிசிஷன் இந்த இடத்துல எடுத்தேன்னா கரெக்டாக இருக்கும்னு சொல்லி அந்த நேரத்தில் சாமி இருதயத்தில் ஆழமாக வைப்பார்.
ம்.
அதுதான் கரெக்டு, அதுதான் தேவனுடைய வழி நடத்துதல்.
கரெக்ட். ஓகே. இப்ப அது வந்து ஆண்டவர் தான் பேசினாரு. இல்லைன்னா ஒருவேளை பிசாசு கூட பேசலாம் இல்லையா?
இப்போ ஆண்டவர் பேசினார்னா நம்ம இந்த படத்தில் மூவிலலாம் பார்க்குற மாதிரி ஒரு பெரிய வெளிச்சம் வந்தது, ஒருத்தர் அதில் வெள்ளை ட்ரெஸ் போடுது, என் மகளே என் மகனே, இப்படிலாம் வரமாட்டார். ஆண்டவர் பேசுகிறாரு அப்படின்னா அதான் நம்முடைய இருதயத்தில் ஆழமாக வரும். ரெண்டாவது பரலோகத்தின் சத்தம் கேட்கும். நல்லா ஜெபம் பண்ணிக்கிட்டு ஜெபிக்கிறவங்களா இருந்தாங்க அப்படின்னா அவங்கள மறந்து அப்படியே ஜெபத்தில் போய்கிட்டே இருக்கும் பொழுது பரலோகத்திலேருந்து வாக்குத்தத்த வசனங்கள் மூலமாக ஆண்டோடைய சத்தம் கேட்கும், ஆண்டோடைய சத்தம் கேட்கும்.
ம்.
அந்த அனுபவம் இருந்திருக்குது.
ம்.
அந்த அனுபவம் அநேகருக்கு இருந்திருக்குது.
ம்.
அநேகர் அந்த அனுபவத்தை பெற்றுக்கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி ஆண்டவர் பேசி சில காரியங்களை திடப்படுத்துவார், தைரியப்படுத்துவார், வாக்குத்தத்த வசனங்களை கொடுப்பார். இதெல்லாம் ஆண்டவர் பேசுறது.
நான் ஜெபிக்கும் போதுங்க ரொம்ப தூக்கம் வருது.
அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. இன்னொன்னு, பலவிதமான சிந்தனைகள் என்னை போட்டு அலட்டுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது வந்து ஜெபத்துக்கான ஒரு போராட்டம் அப்படின்னு நிறைய பேர் டிஃபைன் பண்றாங்க. ஸோ இதை மேற்கொள்றதுக்கு நம்ம என்ன செய்யலாம்? ஏன்னா இது ஒரு பிரச்சனையா நிறைய பேருக்கு ஃபேஸ் ஆகுது.
கரெக்டு கரெக்டு கரெக்டு. நிறைய பேர் மிஸ் பண்ணுறாங்க.
ஆமா பிரதர், இன்னைக்கு நான் எப்படியாவது 1 மணி நேரம் ஜெபிச்சே ஆகணும்டா அப்படின்னு ஜெபிக்கிற ஸ்டார்ட் பண்ற ஆட்கள் நிறைய பேர் ஒரு 5 நிமிஷத்துக்கு மேல தாக்கு பிடிக்கல.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, 1 மணி நேரம் நீ ஜெபிக்கணுங்கிறது நல்ல ஆசை. 1 மணி நேரம் அவங்க ஜெபிக்கணும் அப்படின்னு விரும்புறது நல்ல விஷயம். எதுக்காக ஜெபிக்கிறாங்க அப்படிங்கிறது பாரமாக இருந்துச்சுன்னா தூக்கம் வராது, தூக்கம் வராது.
ம்.
இப்போ கலெக்டரை பார்க்க போகிறோம், எனக்கு வந்து ஒரு லேண்டு பிரச்சனை இருக்குது, அதுக்காக நான் கலெக்டரை பார்க்க போகிறேன். அங்கே போய் கலெக்டர் ஆஃபீஸில் உட்காந்துட்டு ஒரு டீ குடிச்சு வந்துருமா, ஒரு பப்ஸ் சாப்பிட்டு வருமா அப்படின்னு எந்திரிச்சு போக தோணுமா? தோணாது.
இல்ல, தோணாது. ம் ம்
ஏன்னா அவங்க வந்திருக்கிற வேலை என்னது? லேண்டு பிரச்சனைக்காக வந்திருக்கிறாங்க கலெக்டரை பார்க்கறதுக்கு. எப்படியாவது அந்த பிரச்சனை தீரணும், பிரச்சனை தீரணும்.
ம்
இன்னைக்கு கலெக்டரை பார்க்கணும், அந்த பிரச்சனையெல்லாம் கலெக்டருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும், எப்படிலாம் சொன்னால் கலெக்டர் அக்செப்ட் பண்ணுவார், இதெல்லாம் உட்காந்து தான் யோசிச்சுட்டு கலெக்டர் வாசல் அந்த ரூம் வாசல் அதே காரியத்தில் ஃபோக்கஸ் பண்ணி கலெக்டர் ரூம் வாசல் உட்காந்துருப்போம்.
ம். அதே காரியத்தை ஃபோக்கஸ். ம்
சான்ஸ் கிடைக்கும் போது டக்குன்னு உடனே உள்ளே போயிட்டு அந்த காரியத்தை சொல்லுவோம்.
ம்
இது வந்து வெளியில நடக்கிறது. அப்போ ஆண்டவரை சந்திக்க போகிறோம் அப்படின்னா எனக்கு ஆண்டவர்கிட்ட இன்னைக்கு ப்ரேயரில் இதெல்லாம் வேணும்னு சொல்லி ஒரு பாரம், ஒரு ஏக்கம், ஒரு தவிப்பு, அப்படி போய் அவன் ப்ரேயரில் உட்காந்தாலும் தூக்கம் வருமா?
ம். வராது.
அப்படி சிலர் வருவாங்க.
ஆ.
அவனுக்கு என்னன்னா அந்த பிரச்சனையை குறித்து கவலை இல்லை, ஏன்னா வீட்டில் இருந்து அனுப்பி விட்டுருப்பாங்க, போய் கலெக்டர் ஆஃபீஸில் போய் கையெழுத்து வாங்கிட்டு வாப்பான்னு சொல்லி அனுப்பி விட்டுருப்பாங்க.
ம்.
இவனுக்கு அந்த பிரச்சனை எதுக்கு கையெழுத்து வாங்க சொன்னாங்க எதுவுமே தெரியாது.
தெரியாது. ம்
அப்போ இவன் போயிட்டு அங்கே போயிட்டு ஒரு அரை மணி நேரம் நின்றுட்டு இருப்பான். அப்போ சொல்லுவாங்க கலெக்டரை பார்க்கறதுக்கு இன்னும் 2 மணி நேரம் ஆகும். அப்படியா, சரி நான் போயிட்டு ஒரு டீ கீ சாப்பிட்டு பப்ஸ் சாப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுவான்னா, அவனுக்கு அந்த பாரம் கிடையாது, அவனுக்கு அந்த பாரம் கிடையாது.
ம். அப்படின்ட்டு அவனுக்கு அந்த பாரம் இல்லை.
ஏன்னா அவன் வந்திருக்கிறது கையெழுத்து வாங்கிட்டு வர சொன்னாங்க, வந்திருக்கிறேன். இப்போ இந்த மாதிரிலாம் ஜெபத்துக்குள்ளே உள்ளே வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு போர் தான்.
ம்
எங்கள் அம்மா ஜெபம் பண்ண சொன்னாங்க, அதனால நான் உட்காந்துருக்கிறேன் 1 மணி நேரம் ஜெபம் பண்ணேன். எங்கள் pastor சொல்லியிருக்கிறார் 1 மணி நேரம் ஜெபம் பண்ணு, அதனால நான் ப்ரேயரில் உட்காந்துருக்கிறேன். இவங்க கூப்பிட்டாங்க அவங்க கூப்பிட்டாங்க, அதுக்காக நான் வந்து உட்காந்துருக்கிறேன்.
ம்
இவங்க அவங்கெல்லாம் கூப்பிட்டு வந்து உட்காந்தாங்கன்னா இவங்கெல்லாம் வந்து டீ பப்ஸ் சாப்பிட்ட கணக்கு தான்.
ம் ம்.
கொஞ்ச நேரம் உட்காந்துருப்பான், அதுக்கப்புறமா தூக்கம் வந்துடும்.
ஒருவேளை கலெக்டர் பார்க்க முடியாம கூட போலாம்.
கலெக்டரை பார்க்க முடியாது, இவன் கலெக்டர் பார்க்கணுன்னே வரலையே, இயேசு பார்க்கணுன்னே வரல, இயேசுக்கிட்ட prayer ரிக்வெஸ்ட் கொடுக்கணுன்னே வரல.
அப்படிங்கிறப்ப ம் ம்.
அதே பாரம் இருக்கிறவங்க, பிரச்சனை இருக்கிறவங்க, அதான் அந்த லூக்கா 18வது அதிகாரத்தில் படிக்கிற பாருங்க. லூக்கா 18வது அதிகாரத்தில் அந்த ஒரு பொண்ணு வந்து அந்த அதிகாரியை அந்த அலட்டிக்கிட்டே இருந்தா, அலட்டிக்கிட்டே இருந்தா, அலட்டிக்கிட்டே.
அதிகாரி, ஆமா,
ஏன்னா அவளோட சூழ்நிலை அப்படி இருக்கு.
மோசமான இருக்கு.
அவள் அவ்வளோ இக்கட்டில் இருக்கிற, அவ்வளோ பிரச்சனையில் இருக்கிற, அவளுக்கு இன்னைக்கே வந்து பதில் வேணும். இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வா, இன்னைக்கு நீ எத்தனை நாள் சொன்னாலும் என்ன செய்வேன், திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே தான் இருப்பேன்.
ஏன்னா எனக்கு பிரச்சனை சால்வ் ஆகணும்.
அவளுக்கு பிரச்சனை சால்வ் ஆகணும்.
ம்
இதுதான் ஜெபம், இதுதான் ஜெபம். அந்த ஒரு எனக்கு எப்படியாவது பிரச்சனையிலேருந்து விடுதலை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ப்ரேயருக்கு வரும்போது தூங்க மாட்டாங்க, தூக்கம் வராது, போர் அடிக்காது, சிந்தனை மாறாது, சிந்தனை மாறாது.
தூங்க மாட்டாங்க. ம். இன்னொன்று சிந்தையும் மாறாது. ம்
ஏன்னா ஒரே டார்கெட்டில் வந்திருப்பான், இன்னைக்கு இந்த காரியம் சக்ஸஸ் ஆகியே ஆகணும்னு சொல்லி வந்து நிற்பாங்க.
ம்.
தூக்கம் வராது, prayer போர் அடிக்காது.
ஓகே.
எதா இருந்தாலும் பரவாயில்ல, எவன் எப்படி போனாலும் பரவாயில்ல, எனக்கு அந்த காரியம் வேணும் அப்படின்னு நம்ம விடாப்பிடியா ஜெபிக்கிற எல்லாமே அப்படி ஜெபிக்கலாமா?
இல்லை, எல்லா காரியத்துக்கும் வந்து நம்மளை வந்து அப்படி ஆண்டர்ட்ட கட்டாயப்படுத்தி கேட்க முடியாது.
ம்.
சில காரியங்கள் வந்து ஆண்டரே சொல்லியிருக்கிறார், என்னை கேள் அப்பொழுது ஜாதிகளை உனக்கு சொந்தமாக கொடுப்பேன்னு சொல்லியிருக்கிறார். அப்போ அந்த வசனத்தை சொல்லி கிளைம் பண்ணி கேட்கலாம்.
ம்.
நீங்கள் சொல்லியிருக்கிறீங்களே, நீங்கள் தானே பைபிளில் சொல்லியிருக்கிறீங்க, என்னை கேளு நான் தரேன்னு சொல்லியிருக்கிறீங்களே, அப்போ அந்த வசனத்தை வச்சு நான் உங்ககிட்ட கேட்குறேன், எங்களுக்கு செய்யுங்க, ஜாதிகளை சொந்தமாக்கித்தாங்க அப்படின்னு சொல்லி அந்த வசனத்தை வச்சு கேட்கலாம்.
ம். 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 கேட்கலாம்.
இப்படி ஆண்டு சொன்ன சில வார்த்தைகளை நம்ம சொல்லி கேட்கும் பொழுது கொஞ்சம் அதிகாரமான, அதாவது நம்ம வந்து இந்த வீட்டில் கீழே வேலை பார்க்குறவங்களாம் இருக்கிறாங்களே, அவங்கள ரூல் பண்ணுற மாதிரி நம்ம ஆண்டு அப்படி அதிகாரம் அந்த அதிகாரத்தில் கேட்க முடியாது.
ம். ம். கேட்க முடியாது. ஒரு அன்பின் ம்.
நான் அவரோட பையன், அவர் எனக்கு அப்பா, நான் கேட்டேன்னா அவர் கொடுப்பார்.
அன்புல. ம்.
அந்த அன்புங்கிற அந்த ஒரு அதிகாரத்தில் நம்ம கேட்கலாம்.
ம்.
அப்படி கேட்கலாம். ஆண்டவர் சொன்ன காரியங்களை வச்சு தான் கேட்கணும்.
ம். ம்.
நம்மளா வந்து இப்போ எனக்கு வந்து கார் வேணும், கொடுக்குறீங்களா இல்லையா, எனக்கு இன்னைக்கு கார் வந்தே வரணும், நான் இப்போ ஜெபம் பண்ணி முழங்கால் போட்டு எந்திரிக்கும் போது என் வீட்டு வாசலில் கார் நிற்கணும்.
ம். அப்படி நம்ம ஜெபிக்கக்கூடாது.
இந்த விஷயத்துக்கெல்லாம் வந்து ஆண்டவர் வந்து அது வந்து அதிகாரமாக ஜெபிக்க முடியாது, ஜெபிக்க முடியாது.
ம். ஜெபிக்க முடியாது. ம்.
வியாதி சுகமாகணுமா கேளுங்க, நானே உன் பரிகாரியாய கர்த்தர்னு சொல்லியிருக்கிறேன் சுவாமி, அப்பத்தை இந்த நீரை ஆசீர்வதித்து வியாதியை விளக்குவேன்னு சொன்னீங்கல்ல, என் காயங்களை பார், என் தழும்புகளை பார், என் தழும்புகளினால் குணமாவேன்னு சொன்னீங்களே, இதெல்லாம் கிளைம் பண்ணி ஜெபம் பண்ணி போராடி, இதெல்லாம் போராடி கேட்கலாம்.
ஆமா. கேட்கலாம். ஜெபம் அப்படின்னா என்ன மாதிரி தடைங்க?
ஜெபத்துக்கு தடை மொத காரியம் வந்து இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில், ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாலாம் அவ்வளோ இல்லை, டெவலப் இல்லை.
மொபைல். ம்.
அப்போ அவங்களுக்கு வந்து ஜெபங்கிறது ஒரு இன்ட்ரெஸ்டாகவும் இருந்துச்சு, ஒரு தடையும் அவ்வளோவா இல்லை.
ம்.
ஆனால் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் மெயின் தடையே வந்து மொபைல் தான்.
நிறைய பேர் சொல்றாங்க, உங்களுக்கெல்லாம் வந்து எங்கிட்ட வாங்க ஜெபம் பண்ணலாம், நான் உங்களுக்கு ஜெபிச்சு உங்களுக்கு விடுதலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நிறைய பேர் வந்து என்னன்னா பெரிய பெரிய ஊழியக்காரங்களை பிடிச்சிட்டு அவங்ககிட்ட போய் ஜெபிச்சா காரியம் நடக்கும், நம்ம வந்து அவ்வளோ எஃபெக்ட் இல்லை, நம்ம ஜெபிச்சா நடக்காது அப்படிங்கிறாங்க. ஸோ இது வந்து எப்படி அந்த மாதிரி ஊழியக்காரங்களை போய் சந்திச்சு ஜெபிக்கிறது நல்லதா இல்லை எப்படி? அதை பத்தி.
ஜெபம் யார் பண்ணாலும் கேட்பார் ஆண்டவர்.
ம்.
என்ன இவங்க ஜெபிச்சா தான் கேட்பேன், அவங்க ஜெபிச்சா கேட்பேன். அவர் வந்து பார்சியாலிட்டி கிடையாதுல்ல.
ம்.
ஐஸ்வர்யவான், ஏழை, படித்தவன், படிக்காதவன் அப்படிலாம் அவர் பார்க்கறது இல்லை.
ம்.
யார் ஜெபிச்சாலும் ஆண்டவர் கேட்பார். அப்போ அப்படி ஒரு எண்ணம் வருது அப்படின்னாலே இங்கே வேற யாரும் ப்ராப்ளம் கிடையாது, சொல்கிறவங்க தான் ப்ராப்ளம். இப்போ நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், என்னை விட அந்த pastor சூப்பராக ஜெபிக்கிறார், இந்த pastor போன என் காரியத்தை சொன்னேன்னா கரெக்ட் ஆயிரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா ஜெபக்குறைவு எனக்குள்ளதான்.
ஆ. ம். ம்.
அப்போ அதை நான் கரெக்ட் பண்ணணும் அப்படின்னா நான் ஜெபிச்சாலே ஏன் ஆண்டவர் கேட்க மாட்டாரா
அப்படின்னு யோசிக்கணும். ம்.
அப்படிங்கிற அந்த ஒரு விசுவாசம் உங்களுக்குள்ள வேணும், எல்லாருக்குள்ளேயும் வேணும்.
ம். ம்.
இன்னைக்கு இருக்கிற கிறிஸ்டியானிட்டியில் நீங்களே ஜெபிச்சு ஜெயிக்கலாம் அப்படிங்கிறத வந்து அவங்களுக்கு சொல்லித்தரவங்க இல்லையா இல்லை எப்படின்னு சொல்லி தெரில.
ம். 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 ம்.
ஆனால் கிறிஸ்டியானிட்டியை பொறுத்த வரைக்கும் ஆண்டவர் யார் ஜெபிச்சாலும் கேட்கிறார்.
ஆண்டவர் கேட்கிறார். ம்.
அது வந்து போராடி சத்தமாக நல்லா சவுண்டை உயர்த்தி கை கையை முறுக்கி 4 பேரை மிரட்டுற மாதிரி உருட்டுற மாதிரி அப்படிதான் ஜெபிக்கணும்னு இல்லை.
அப்படி. ம். ம். ம்.
அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமா.
அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பதிலளிப்பார்.
ம். ம்.
தேடி போகணும். எதுக்காக போகணும் அப்படின்னா, நான் prayer பண்ணுறேன், prayer பண்ணுறதுலேயே நானும் பலவீனமாக இருக்கிறேன்.
ம். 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 ஒரு 2, 3 பேர் சேர்ந்து ஜெபிச்சா நல்லா இருக்கும்.
அப்படி வரும்போது 2-3 பேர் சேர்ந்து எனக்காக ப்ரேயரில் தாங்கினாங்கன்னா, prayer சப்போர்ட் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும்.
ம். ம். நல்லா இருக்கும். ம்.
அப்படி வரும்போது நம்ம என்ன பண்ணால் ப்ரேயரில் இன்னொருத்தவங்க சப்போர்ட்டுக்கு போகணுமே தவிர்த்து, இவங்க ஜெபம் பண்ணால் தான் கேட்கும், நான் ஜெபம் பண்ணால் கேட்காத
போலாம். ம். நான் ஜெபிக்கவே மாட்டேன். அவங்க ம்.
அப்படின்னா நீங்கள் வந்து அவிசுவாசி.
ம். <laughs>
நான் ஜெபம் பண்ணால் கேட்கப்படாது, இன்னொருத்தர்கிட்ட போனால் தான் வேலைக்கு ஆகும் அப்படின்னா நீங்கள் வந்து விசுவாசியாகவே இன்னும் வரல, நீங்கள் அவிசுவாசியாக இருக்கிறீங்க.
ம். ம். ஆமா. வேதத்துல கூட வந்து இப்போ இயேசுவிடம் வந்து அற்புதம் வாங்குறவங்க எல்லாருமே நேரடியா வந்து தான் அப்ரோச் பண்றாங்க. நெறைய மோஸ்ட் ஆஃப் தம் நேரா வந்து ஆண்டவரே சித்தம் இருந்தால் சுத்தமாக்கும். அப்படி நேரடியா தான் அப்ரோச் பண்றாங்க. யாருமே வந்து யாரையோ தூது அனுப்பி அப்படியெல்லாம் 3வது ஆள் 4வது ஆள் வர்றது ரொம்ப கம்மி தான்.
மூணாவது ஆள் நாலாவது ஆள்லாம் இல்லை இல்லை.
ஜெபத்துல என்னென்ன காரியங்கள் இடம் பெற்றிருக்கணும் முக்கியமா?
நம்மளை வந்து பரிசுத்தம் பண்ணிக்கிறணும், நம்மளை சுத்தம் பண்ணிக்கணும், நம்முடைய இருதயத்தை சுத்தமாக வச்சுக்கிறணும்.
ம். மைண்ட கிளியர் பண்ணிக்கணும்.
ஆமாம், அக்கிரம சிந்தை என் இருதயத்தில் நான் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேன் ஆனால் ஆண்டவர் எனக்கு செவி கொடார் தாவீது சொல்றார்.
ம். ம். ம்.
அப்போ ஆண்டவர் செவி கேட்க மாட்டார்.
ஃபர்ஸ்ட் அத நீக்கிரணும்.
ஆமாம், அதை நீக்கிடணும். உங்கள் பாவங்களே உங்களுக்கும் எனக்குமாக பிரிவினை உண்டாக்குது, ஏசாயால படிக்கிறோம்.
உண்டாகும். ம்.
அப்போ இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு நீக்கி என்னோட இருதயத்தை நான் சுத்தம் பண்ணிக்கிறணும்.
ரெடி பண்ணிரணும். ம். ம்.
என் இருதயத்தை சுத்தம் பண்ணிட்டேங்கிற நம்பிக்கை ஃபஸ்ட்டு எனக்கு வரணும். அதுக்கு பிற்பாடு தான் நான் என்னுடைய ப்ரேயரை ஸ்டார்ட் பண்ணணும்.
ம்.
சிலர் கேட்குறாங்க, எப்போ பார்த்தாலும் சுத்தம் பண்ணிகிட்டே இருந்தா எப்படி, எப்போ ப்ரேயருக்கு வந்தாலும் சுத்தம் பண்ணுங்க சுத்தம் பண்ணுங்க, என்னைக்கு தான் ஜெபம் பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க.
ம். ம். ம்.
சுத்தம் பண்ணுங்க சுத்தம் பண்ணுங்கன்னா அன்னைக்கு சுத்தம் பண்ணுறதுங்கிறது மட்டுமே ப்ரேயர் வச்சு முடிச்சிடக்கூடாது.
முடிச்சிடக்கூடாது. ம். அது ஒரு பகுதி.
அதே அது ஒரு பகுதி.
ம்.
சுத்தம் பண்ணுறது, சுத்திகரிப்பு அப்படிங்கிறது ஒரு பகுதி.
பகுதி. ம்.
வீட்டுக்குள்ளே போன இப்போ பழைய வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், வீட்டுக்கு வாசல்லே என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பக்கெட்டு ஒரு மக்கு வச்சுருப்பாங்க.
தண்ணி வச்சிருப்பாங்க. ம்.
அவனுக்குள்ளே ஒரு கல் இருக்கும். வந்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டு வாசல்லையே காலெல்லாம் கழுவிட்டு, இங்கிட்டு கிடையாது, சிட்டியில் கிடையாது, ஆனால் கிராம பகுதியில் இன்றைக்கி கூட இருக்குன்னு நினைக்கிறேன், சில இடங்கள் இன்னைக்கு கூட இருக்குது.
காலெல்லாம் கழுவி. ம். கிராம பகுதியில இருக்கு, இருக்கு. இருக்கு. ம். ஒரு திண்ணை இருக்கும்.
பாத்ரூம் டாய்லெட்லாம் பார்த்தீங்கன்னா வெளியவே வச்சுருப்பாங்க, வெளியவே வச்சுருவாங்க.
திண்ணை பக்கத்துல. ஆமா.
ஒரு திண்ணை இருக்கும், அவனுக்குள்ளே வந்து பக்கெட் தண்ணிலாம் வச்சுருவாங்க. வந்தவங்க வெளியிலேயே கால் கழுவிட்டு உள்ளே வரணும்,
ம். ம். ஒரு சுத்தமா இருக்கணும்.
சுத்தமாக இருக்கணும். prayer அதே தான், நம்ம இருதயத்தை ஃபஸ்ட்டு சுத்தம் பண்ணிக்கணும். இருதய சுத்தம் இல்லாமல் அங்கே வந்து உட்காந்து என்னதான் குவா குவான்னு கூப்பிட்டாலும் ஆண்டவர் கிவி அடைச்ச மாதிரி தான்.
கரெக்ட்.
ஆண்டவர் செவி அடைச்சிட்டு ஆண்டவர் காதை பொத்தின மாதிரி தான் தரிசிப்பான்.
அதான் இருதயத்துல சுத்தம் உள்ளவன் தேவனை தரிசிப்பான்.
அப்போ அதை அந்த நம்ம இருதயத்தை சுத்தம் பண்ணிட்டு ஆண்டவர்கிட்ட உட்காந்து ஜெபம் பண்ணும்பொழுது ஆண்டவர் கேட்குறார்.
ம்.
சுத்தம் பண்ணிட்டேங்கிற நம்பிக்கை வரணும் நமக்குள்ள.
ம்.
இப்போ ஓகே, இப்போ நான் ஜெபம் பண்ணுறேன் ஏசப்பான்னு சொல்லி அப்படி நம்ம கேட்கும்போது ஆண்டவர் நம்முடைய ஜெபத்துக்கு பதில் கொடுக்குறார்.
ம்.
அப்போ ரெண்டாவது பண்ணுற காரியங்கள்லாம் நல்லா கருத்தாக இருக்கணும். கருத்தாக, அதான் எலியாவை குறித்து படிக்கிறோம் இல்லையா, நம்மை போல பாடுள்ள மனுஷன் தான், ஆனால் கருத்தாக ஜெபம் பண்ணார்.
ம். கருத்தாய் ஜெபி.
மழை வரணும்னா வரணும், மழை வரக்கூடாதுன்னா வரக்கூடாது.
ம். ம்.
இதுக்கு இடையில வந்து விஷயம்லாம் கிடையாது. வேற மேகம் இருட்டணும், காற்று அடிக்கணும், கை தெரியணும், இல்லை வேற ஏதாவது நடக்கணும், நான் அப்படி போகும்போது இங்கிட்டு ரெண்டு மரம் கீழே விழணும், அங்கிட்டு ஏதாவது நடக்கணும், இங்கிட்டு ஏதாவது நடக்கணும், அற்புத அடையாளங்கள்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கல.
ம். கை தெரியணும். ஆமா. அப்படியெல்லாம்
மழை பெய்யணும்னா பெய்யணும், பெய்யக்கூடாதுன்னா பெய்யக்கூடாது.
அவ்வளோதான். ம். ஆண்டவருக்கு தெரியும் அது என்ன செய்யணும்னு.
அதான் அதில் வியாதிஸ்தரை பார்க்க போன இடத்துல போய் ஆசீர்வாதம் பண்ணி ஜெபம் பண்ணுவாங்களா?
ம். பண்ணக்கூடாது.
ஜெபம் பண்ணக்கூடாது.
ம்.
கல்யாண வீட்டில் போய் நின்றுக்கிட்டு, கல்யாண வீட்டில் கல்யாணம் நடக்க போகிற நேரத்தில் அந்த இடத்துல போயிட்டு இயேசுவின் நாமத்தில் இவங்களுக்கு விரோதமாக இருக்கிற வல்லமைகள்லாம் இயேசுவின் நாமத்தில் பிசாசை துரத்துறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த புருஷன் கல்யாணம் பண்ண போகிற அந்த பையன் பார்ப்பான் பொண்ணு, இப்போ பிசாசா, இவ தான் பிசாசா எனக்கு, இன்னைக்கு தான் ஆண்டவர் துரத்த போறாரா, என்னையா கல்யாணம் கட்டுற முத நாள்லேயே பிசாசை கல்யாணம் கட்டி வைக்கிறீங்களா?
ம். பிசாசு கட்டுறேன். ம். ம். என்னடா? இல்ல நெறைய பேர் அது மாரி சாப்பாடுக்கு போய் உட்கார்ந்துட்டு சாப்பாடுக்கு ஜெபம் பண்ண சொன்னா, அந்த நேரத்துல வந்து ஆண்டவரே இந்த உலகத்த ரட்சியும்னு சொல்லி ஜெபம் பண்ணுவாங்க.
ஆ ஆ கரெக்டு.
ஸோ அப்படி. ஆமா. ஸோ அந்த மாதிரி எந்த இடத்துல என்ன ஜெபிக்கணும் அப்படிங்கிறது கருத்தா ஜெபிக்கணும். நம்மளுக்கு நெறைய பேருக்கு வந்து ஜெபத்த குறித்தான சில சந்தேகங்கள் தீர்ந்திருக்கும்னு நெனைக்கிறேன். என்ன நேயர்களே, உங்களுக்கு நெறைய பேருக்கு வந்து இந்த interview வந்து ரொம்ப பிரயோஜனமா இருக்கும்னு நெனைக்கிறேன். தொடர்ந்து இது போல உங்களுக்கு இருக்கிற ஜெபத்த குறித்தானாலும் சரி, மற்ற காரியங்களானாலும் சரி, கமெண்ட்ல சொல்லுங்க. நெறைய காரியங்கள சொல்லுங்க. அந்த காரியங்களுக்கான முடிஞ்ச வரைக்கும் எங்களுக்கு தெரிந்த காரியங்கள நாங்க உங்களோடு பகிர்ந்து கொள்வோம்.